ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, அவசரமான செய்தி, அவசர செய்தி. இந்த முருகப்பெருமான் உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். நான் சொல்வதை கவனமாக கேள். ஆம், இது திருச்செந்தூர் முருகனின் உத்தரவு என்று எடுத்துக்கொண்டு முருகா சரணம் என்று பதிவு செய்து நான் சொல்வதை கவனமாக கவனமாக மனதில் ஒருநிலைப்படுத்தி நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. உன் குழம்பிய மனதிற்கு தீர்வு கிடைக்கும், சங்கடங்கள் தீர வழி கிடைக்கும். உன் மனதின் பேரிரைச்சல் ஓய்ந்து அமைதி பெறும் நிலையில் நீ இன்று இருக்கப் போகிறாய். நீ விரும்பியது போல் செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்வாய் என் செல்லமே. அதற்கெல்லாம் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். சில நேரங்களில் மௌனமாக இருப்பது பல பிரச்சனைகளை உருவாகாமல் தவிர்க்கும் என் செல்லமே. நீ குழப்பத்தில் எடுக்கும் பல முடிவுகள் தவறாக சென்று விடுகிறது. மனதை அமைதியாக வைத்து நீ எடுக்கும் முடிவுகள் பிரபஞ்ச சக்தியால் அதை செயல்பட வைக்கும் நிச்சயமாக. நான் சொல்வதை கேட்பாய்தானே என் செல்லமே. உன் மனதிற்கு வேலையே ஏதாவது தேவையற்ற கவலைகளை நீ கண் விழித்ததும் உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதே ஆகும். அந்த மனதை ஞானத்தால் வெல்ல முடியும். அந்த ஞானம் உனக்கு கிடைக்கத்தான் சில நேரம் நீ தனித்து விடப்பட்டது போல் சூழல் வருகிறது. அவையெல்லாம் உண்மை. நிச்சயமாக உன்னால் எதையும் தனியாக சாதிக்க முடியும் என்று உன்னை பலப்படுத்தவே தான் என் செல்லமே. ஆனால் உன் மனம் தேவையற்ற பயத்தை உருவாக்கி பலவீனப்படுத்தும். அந்த மனதிடம் சொல், என்னோடு என் திருச்செந்தூர் முருகப்பெருமான் இருக்கிறார், என் திறமைகளை நான் வெளிப்படுத்தி வெற்றி பெறுவேன் என்று. உன் வேலைகளை உற்சாகமாக தொடங்கு. உனக்கு துணையாக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என் செல்லமே. உன் மனம் உன் கேள்விகளை எழுப்புகிறது. அதே உன் மனம்தான் என் அப்பா முருகன் எனக்கு துணையாக இருக்கிறார், பார்த்து கொள்வார் என்று ஆறுதலும் சொல்கிறது. உன் மனம் சொல்வதை கவனமாக கேட்டு இந்த முருகப்பெருமான் நல்லதொரு ஆறுதலை தருவேன். நடப்பை நடந்து கொண்டிருப்பவை, இப்பொழுது நடந்து கொண்டிருப்பவை எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றித் தருவேன்.
வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக மிக குறைவு. என் செல்லமே, முதலில் நான் பயிற்றுவிப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகள்தான். அதில்தான் நீ இப்பொழுது இருக்கின்றாய். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும். அதில் இது எதற்கு, நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவு எடுக்க முடியாமல் போகும் தருணம் எல்லாம் வரலாம். அப்படி வரவில்லை என்றால்தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம். பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகளும் இருக்கும். அதில் வெற்றிக்காக போராடு. தோல்வி ஏற்படுகிறது என்றால் இந்த முருகப்பெருமான் பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புவேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள். தோல்வி, அந்த தோல்வியை எதிர்நோக் எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து இந்த முருகப்பெருமான் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு. விரைவில் என் நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும் என் செல்லமே. சில நேரங்களில் கஷ்டங்கள் கலங்கச் செய்யும், வேதனை திகைக்க வைக்கும், பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும். ஆனால் அந்த சமயத்தில் திகைத்து நின்று விடக்கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினை என எடுத்துக்கொண்டு இனிவரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை முருகப்பெருமான் தருகிறார் என ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் உனக்கு எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு. அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே. மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என்று நாம் பதறுவதில்லை. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம். இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பம் சேரப்போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது என்றுதான் உண்மை. என்னை எப்படி முழுமையானவரோ அப்படியே நீங்கள் முழுமையான நன்மை, முழுமையான தன்மை உடையவர்கள். ஆகவே முழுமையை நோக்கி நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அழைத்துச் செல்வார் என்பதை மனதார உணர்ந்து கொள் என் செல்லமே. சொந்த பந்தங்கள் எல்லாம் சுகமாக இருக்கும் வரைதான். அதே நேரத்தில் பெற்ற பிள்ளைகளோ தேகம் நலமாக இருக்கும் வரை மட்டுமே என்பதை உணர்ந்து கொள். அவர்கள் செய்கிற அவமதிப்புகளை அலட்சியம் செய்துவிட்டு துணிவுடன் துண்டை உதறி தோள் மீது போட்டுக்கொண்டு இந்த முருகப்பெருமானிடம் வா. நான் உனக்கு பணிவிடை செய்யும் நல்ல குழந்தையாய் இருப்பேன். அறிவுரை கூறுவதில் நல்ல குருவாய் நடப்பேன். துக்கம் வரும்போது தோளில் போட்டு தாளாட்டும் தாயாய் இருப்பேன் என் செல்லமே. இனி ஜென்மம் ஜென்மமாய் இந்த உறவினை பேணி காக்கும் உண்மையான நண்பனாக நான் விளங்குவேன்.
ஞான ஒளியை ஏற்றி வைக்கிறேன். விழிப்புடன் என்னை பின்தொடர்ந்து வா. விட்டுவிட்டால் கும் இருட்டில் சிக்கிக்கொள்வாய் என் செல்லமே. சூரியனை பார்ப்பாய், ஆனால் வெளிச்சம் கிடைக்காது. கண்களை மூடுவாய், தூக்கம் வராது. நன்மை செய்ய நாடுவாய், தீங்காகத்தான் முடியும். அன்பை விதைக்க நினைப்பாய், வெறுப்பை அடை அறுவடை செய்வாய். காலம் மாறிவிட்டது என உணர்ந்து திருந்தி என்னை அடையவா. மாறாக விழித்து கொண்டால் நள்ளிருளிலும் சூரியன் உன்மீது உதிக்கும். கண்கள் பார்வை இழந்து போனாலும் காட்சிகள் தெளிவாக தெரியும். உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்றி பெருவாழ்வுக்கு தகுதியான ஆள் நீ என்று சான்று கூறும். எதற்கும் தயாராக இரு. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கிறேன். யாரெல்லாம் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயமாக நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம்தான் உனக்கு தெரியும். கெட்டதையே செய்கிற அனைவரும் நன்றாக இருக்கிறார்களே, நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேனே முருகா என எரிச்சல் பட்டு கவலைப்படாதே. அவர்கள் எல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவன். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள் என் செல்லமே. நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கு பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதை போலத்தான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று நீ சொல்லி சொல்லிக்கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை மட்டும் தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு. இப்படி செய்யும்போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனென்றால் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் நல்லதொரு வெகுமதிகளை அள்ளி தருவேன் என்பது நிதர்சனமான உண்மை என் செல்லமே. நான் சொல்வதை கவனமாக கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கான பதிவுதான். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.